Priest.
ராகம் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு லபோர்ட் அடிகளார் எம்இபி பிரான்ஸ் என்ற சபையிலிருந்து இங்கு வந்தார். அவர் ஊர்கள் சென்று கல்லட்டி, கேத்தி, இன்னும் பல இடங்களிலே ஏழைகளுக்கு வீடுகள் கட்டி கொடுத்து கடைசியில் கடவுளுக்கென்று ஒரு கோவிலை கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பங்கை அவர் உருவாக்கினார். இது ஐம்பது ஆண்டுகள் கடந்துவிட்டன. பல பணிகளை அவர் செய்திருக்கின்றார். பல மக்களுக்கு ஆன்மீக பணிகளை உற்சாகம் கொடுத்திருக்கின்றார். இந்த நாளிலே, இந்த பெரு விழாவிலே நீங்கள் அனைவரும் ஆத்மீகமாக எங்களோடு கலந்து கொண்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். ராகம் தொலைக்காட்சியை நான் மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி.
Welcome, Adame. Welcome, Father. Welcome.
Hello check.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தயார் செய்திருக்கும் எம் பங்கின் பாதுகாவலராகிய புனித லூர்தன்னை ஆலய மாதா கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி மரத்தில் புனித லூர்தன்னை மாதா கொடி உயர ஏற்றப்படுவது போல எம் மக்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நன்னாளில் இக்கொடியை காண்போர் அனைவரும் எம் பங்கின் பாதுகாவலியான புனித லூர்து அன்னை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அருள் பாடல்.
அருள் நிறைந்த மரியே என்ற பாடலை பாடுவோம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசீர் அருள பெற்றவர். புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியும்.
பாடலை ஆயர் ஆசீர்வதித்திருக்கிறார், அதற்காக அனுமதியை கொடுத்திருக்கின்றார். அதை இப்பொழுது நடனமாக ஆடுவார்கள் நமது இளையோர். என்னம்மா ஒரே கூச்சல் போடுறீங்க? யாராவது ஒருத்தர் கேளுங்கம்மா.
ஃபாதர், திரு
மனிதர்களை மதித்து அன்பு செய்து ஏற்ற தாழ்வுகளை தவிர்த்து எல்லோரும் இணைந்து இறை அரசை நோக்கி செல்லும் பயணம் தாமா இந்த இறை மக்கள் சமூகம்.
ஓ, அப்ப நானும் திரு அவையா ஃபாதர்?
ஆமா, நீயும் திரு அவை, நானும் திரு அவை.
நானும் திரு அவை, நீயும் திரு அவை, நான் தான் திரு அவை.
நானும் திரு அவை, நீயும் திரு அவை, நான் தான் திரு அவை.
இறை மக்கள் சமூகமாய் திரு அவையை புகழ்கின்றேன். இறை மக்கள் சமூகமாய் திரு அவையை புகழ்கின்றேன்.
நானும் திரு அவை, நீயும் திரு அவை, நான் தான் திரு அவை.
நானும் திரு அவை, நீயும் திரு அவை, நான் தான் திரு அவை. இறைவார்த்தை தியானத்திலே நிறைவாழ்வை காண்கின்றேன். குறை காணும் மனிதரையும் வெறுக்காமல் ஒன்றிணைப்பேன்.
எல்லா என் ஆண்டவரே, என் வாழ்வின் வழியாவார். இருள் சூழ நீர்தானோ, அவரே ஒளியாவார்.
மண்ணிலே நற்பண்பிலே மனிதர் உறவில் தினம் வாழ்வேன். மண்ணிலே நற்பண்பிலே மனிதர் உறவில் தினம் வாழ்வேன். நானும் திரு அவை, நீயும் திரு அவை, நாம் தான் திரு அவை.
சுவடுகளை காலம் கடந்தும் உலகிற்கு உணர்த்துபவை கல்வெட்டுகள். நாம் இப்போது நிறுவ இருக்கும் இக்கல்வெட்டு புதுப்பிக்கப்பட்ட நமது புனித லூர்து அன்னை ஆலய நினைவாகவும் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க நம் ஆலய கட்டுமானத்திற்கு பெரும் துணை புரிந்த நல்லுள்ளங்களை நன்றியுணர்வோடு எப்பொழுதும் நினைவு கூறப்படும். இப்பொழுது நமது ஆயர் அவர்கள் மனமகிழ்வுடன் இக்கல்வெட்டை திறந்து வைப்பார்.
பயன்படும் புதிய பொருட்களை நம்முடைய ஆயவர்கள் புனிதப்படுத்துகின்றார்.
மன்றாடுவோமாக. எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இக்கிண்ணத்தையும் அப்பத்தட்டையும் மகிழ்ச்சியோடு இப்பீடத்தின் மீது வைத்திருக்கும் மக்களை கனிவுடன் கண்ணோக்கியருளும். உம்முடைய மக்களின் ஒருமித்த விருப்பத்தால் புதிய உடன்படிக்கையின் திருப்பலியை கொண்டாட பயன்படுகின்ற இப்புனித பொருட்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இவ்வுலகில் திருப்பலி நிகழ்த்தி திருவருட்சார்ப ஊட்டம் பெறும் நாங்கள் வானுலகில் புனிதர்களோடு உமது திருவிருந்து அருந்தும் வரை தூய ஆவியினால் நிரப்பப்பெற அருள்புரியும். புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கே உரியனவாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடு இருப்பாராக.
மன்றாடுவோமாக. என்று வாழும் எல்லாம் இறைவா, உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உருவங்களை நாங்கள் வணங்க தேர்ந்தெடுத்திருக்கும் நல்லாயன் மற்றும் இறையிரக்கத்தின் ஆண்டவர் சுரூபங்களை அர்ச்சித்து புனிதப்படுத்த முயற்சிக்கின்றோம். இந்த சுரூபங்களின் முன் உம் திருமகனை அவரை பக்தியுடன் வழிபட்டு மகிமைப்படுத்தும் மக்கள் அனைவரும் இவ்வுலக வாழ்வில் அவரது அன்பு பாதையில் நடந்து மறு வாழ்வில் முடிவில்லா பேரின்படைய செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
வாயில்களே, உங்கள் நிலைகளை உயர்த்துங்கள். பழங்கால கதவுகளை உயர்ந்து நில்லுங்கள். மாட்சிமிகு மன்னர் உள்ளே நுழையட்டும். கிறிஸ்துவே நுழைவாயில், அவர் வழியில் நாம் நடக்க ஆலய நுழைவாயில் கதவு ஆயரவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது.
மன்றாடுவோமாக. அனைத்தையும் படைத்து பராமரித்து வரும் பரம தந்தையே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை போற்றி புகழ்கின்றோம். உம் திருப்பெயரால் உம் அடியார்கள் எழுப்பியிருக்கும் புதுப்பிக்கப்பட்ட இப்புதிய ஆலய நுழைவாயிலை ஆசீர்வதித்தருளும். உமது பராமரிக்கும் அருளை நாங்கள் என்றும் கண்டுணர்ந்து வளமுடன் வாழ அருள்புரியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
அனைவரும் கரங்களை தட்டி.
எங்கள் அடைக்கலமாக
எம் இறைவா, உம்மையே இவர் நம்பி இருக்கிறார்.
இவருக்கு உமது விண்ணக உதவியை அனுப்புவீராக.
உமது திருநிழலில் இவரை வைத்து காத்தருள்வீராக.
பகைவர் இவரை மேற்கொள்ளாதிருக்கட்டும்.
தீயோர் இவருக்கு தீங்கிழைக்காதிருக்கட்டும்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எங்கள் கூக்குரல் உம்மிடம் வருவதாக.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லோரும் உருக்கமாக நம் ஆயருக்காக மன்றாடுவோம் மன்றாடுவோமாக. ஆன்மாக்களின் தெய்வீக ஆயரே, எங்கள் ஆயர் தம்முடைய தூய அலுவலை சிறப்பாக ஆற்ற அவருக்கு வேண்டிய திடத்தை தந்தருளும். உடலிலும் உள்ளத்திலும் என்றும் குன்றாத நலனை அவர் பெற்று உமக்கு மிகுந்த பயனுள்ள ஊழியம் புரிவராக. தந்தையோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஏன்னா மாதா டிவிக்கு அனுப்பும்போது ஃப்ரேம் வைக்க முடியல, நான் கஷ்டமாயிரும்.
உலகம் அனைத்தும் நமதானாலும் இறைவன் மானிடர் நம்மேல் இரக்கத்தின் இறைவன் மானிடர் நம்மேல் இறங்கி வருவது ஆனந்தம், இறங்கி வருவது ஆனந்தம். எழில்மிகு ஆலயம், இறைவன் ஆலயம், எழில்மிகு ஆலயம். பார சுமையால் களைத்து சோர்ந்தால் அவரும் வருவதை நாம் அறிவோம். பார சுமையால் களைத்து சோர்ந்தால் அவரும் வருவதை நாம் அறிவோம். இதயம் திறந்து கரங்கள் விரித்து, இதயம் திறந்து கரங்கள் விரித்து, இறைவன் நம்மை அழைக்கின்றார், இறைவன் நம்மை அழைக்கின்றார். எழில்மிகு ஆலயம், இறைவன் ஆலயம், எழில்மிகு ஆலயம், இறைவன் ஆலயம். தினமும் நம்மை அழைக்கிறதே, வழிபட வாருங்கள். தினமும் நம்மை அழைக்கிறதே, வழிபட வாருங்கள். இன்று மகிழ்வுடன் வாருங்கள். எழில்மிகு எழில்மிகு ஆலயம்.
தந்தை மகன்.
சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் ஆன்மா ஆண்டவரின் ஆலய முற்றங்களுக்காக ஏங்கி தவிக்கின்றது.
என் உள்ளமும் உடலும் என்றும் உள்ள இறைவனை மகிழ்ச்சியுடன் பாடுகின்றது என்னும் திருப்பாடல் ஆசிரியர் வார்த்தைகள் ஆண்டவரது திருக்கோவிலின் மேன்மையை எடுத்துரைக்கின்றது. நாம் அனுதினமும் குடும்பமாய் ஒன்று கூடி நான்கு நவம்பர் மாதம் பதினேழாம் ஆலய அர்ச்சிப்பு விழாவிற்கு வந்திருக்கின்ற நம்முடைய பாசத்திற்குரிய உதகை மறை மாவட்ட மேதகு ஆயர் அமல்ராஜ் அவர்களையும், மறை மாவட்ட ஜான் ஜோசப் ஸ்டனிஸ்லாஸ் பங்கு தந்தை பெனடிக்ட் அவர்களையும், மறை மாவட்ட அருட்தந்தையர்கள், துறவற சபை அருட் சகோதர சகோதரிகள் மற்றும் இறை மக்கள் அனைவரையும் ஆலய அர்ச்சிப்பு விழா வரவேற்கின்றோம். அன்பு நிறைந்த சகோதர சகோதரிகளை, இப்புதுப்பிக்கப்பட்ட ஆலய புனிதப்படுத்துவதற்காக நாம் இங்கு கூடியிருக்கின்றோம். இவ்வாலயம் ஆண்டவரின் பலியை நாம் ஒப்புக் கொடுப்பதற்காக அர்ப்பணம் செய்யப்படுகிறது. எனவே இத்திருச்சடங்கில் பக்தியுடன் பங்கு பெற்று இறைவனின் வார்த்தையை ஒரே குடும்பத்தின் அங்கத்தினர்களாக இருக்கும் நாம் அனைவரும் இறைவனின் வாழும் ஆலயமாக திகழ்வோமாக. பலிபீடத்தை சூழ்ந்து நிற்கும் நாம் அன்பால் நிரப்பப்படும்.
இவ்வாலயத்தை திருநிலை நம் மீது தெளிக்கப்படவிருக்கும் இத்தண்ணீர் இவ்வாலயத்தின் சுவர்களில் வழிந்தோடி தூய்மைப்படுத்த இறைவன் அருள் கூர்ந்து ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். நாம் அவரது திருமறையின் உண்மையுள்ள மக்களாய் வாழவும் நாம் பெற்றுக்கொண்ட அவரே நமக்கு அருள் புரிவாராக. இறைவா, உமது கருணையின் திட்டத்தினால் பாவமுள்ள மனிதர் திருமுழுக்கின் ஊற்றிலே இறங்கி கிறிஸ்துவோடு இறந்து அவரோடு உயிர்த்து அவரது உடலின் உறுப்புகளாக மாறவும் நிறைவாழ்வின் உரிமையாளராக திகழவும் நீர் திருவுளமானீர். இத்தண்ணீரை உமது அருளால் புனிதப்படுத்தி அருளும். எங்கள் மீதும் இக்கோவிலின் சுவர்கள் மீதும் தெளிக்கப்படும் இத்தண்ணீர் கிறிஸ்துவில் எங்களை தூய்மைப்படுத்தி தூய ஆவியாரின் கோயிலாக மாற்றுகின்ற திருமுழுக்கின் அடையாளமாக இருக்கின்றது. இரக்கமுள்ள இறைவா, புதுப்பிக்கப்பட்ட இவ்வாலயத்தில் பக்தி சிறப்புடன் கொண்டாடப்படும் திருச்சடங்கிலே பங்கு பெறும் நாங்களும் எங்கள் சகோதர சகோதரி அனைவரும் ஒரு நாள் விண்ணக எருசலேமில் வந்து சேர அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இரக்கமிகுந்த தந்தையாக இறைவன் இந்த ஜெபாலயத்தில் எழுந்தருளியிருப்பாராக. அவர் வாழும் கோவிலாகிய நம்மை ஆண்டவரே இறைவா, உம்மீது நாங்கள் கொண்டுள்ள பற்றன்பில் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க செய்ய உம்மை வேண்டுகின்றோம். ஏனெனில் அனைத்து நன்மைகளுக்கும் ஊற்றாகிய உமக்கு நாங்கள் இன்றும் பணிபுரிவதால் முடிவில்லா முழுமையான மகிழ்வை பெற்றுக்கொள்வோமாக. உம்மோடு தூய ஆவியின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
நிலை நிறைய ஆச்சரியங்களாலும் வியப்பூட்டும் நிகழ்வுகளாலும் குறியீடுகளாலும் நிறைந்திருக்கும் தியானிக்கப்பட்டிருக்கிறது. நாம் வாழும் காலமே நம் இறுதி நாளை.
விடுவிக்கப்படுவார். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அக்காலத்தில் உன் இனத்தாருக்கு தலைமை காவலரான மிக்கேல் எழும்புவார். மக்களினம் தோன்றியது உன் இனத்தார் விடுவிக்கப்படுவார். நூலில் யார் யார் பெயர் எழுதப்பட்டுள்ளதோ அவர்கள் அனைவரும் மீட்கப்படுவார்கள். இறந்து போய் மண் புழுதியில் உறங்குகிற அனைவருள் பலர் விழித்தெழுவர். அவருள் சிலர் முடிவில்லா வாழ்வில்லா இழிவுக்கும் உள்ளாவர். ஞானிகள் வானத்தின் பேரொளியைப் போலவும் பலரை நல்வழிக்கு கொணர்ந்தவர் விண்மீன்களைப் போலவும் என்றென்றும் முடிவில்லா காலத்திற்கும் ஒளிவீசி திகழ்வர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நாம் பாட வேண்டிய பல்லவி அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரது இல்லத்துக்கு போவோம். அகமகிழ்வோடு ஆண்டவரது ஆண்டவரது இல்லத்திற்கு போவோம் என்ற அழைப்பை நான் கேட்டபோது அகமகிழ்ந்தேன். எருசலேமே களில் நிற்கின்றோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.